உங்கள் கோவலா கவி நிலவு எஃப்எம்மோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஆஹ் ஒரு சின்ன குழந்தை, இன்னைக்கு ஒரு கதை ஒண்ணு சொல்லலாமா இல்ல வந்து ஒரு கருத்து சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறப்போ ஒரு கதையே ஒண்ணு சொல்லலாம்னு இருக்கேன். என்னன்னு கேட்டாக்கா, ஒரு குழந்தை வந்து ஆஹ் அழுதுகிட்டு இருந்தானாம். அழுதுகிட்டு இருக்கிற நேரத்துல வந்து ஏன் தம்பி அழுவுற அப்படின்னு கேட்டாங்களாம். இல்ல, என்னை வந்து ஆஹ் யாருமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்றது இல்லை. ஒரு சின்ன குழந்தை சொல்றான். அவன் அப்ப அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்றது வந்து அந்த சின்ன வயசுல அவனுக்கு எவ்வளவு முக்கியத்துவமா இருக்கு பாருங்களேன். என்னை யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் சொல்றதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு இது. என்னை வந்து எல்லாரும் வந்து சின்ன பையன் நினைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு முனிவர் வந்தாரு. அவர்கிட்ட நீ அந்த முனிவரை போய் பாரு அப்படின்னு சொல்றப்போ அந்த முனிவரை போயிட்டு அந்த பையன் போய் பாக்குறான். பாக்குறப்போ, அப்படியா தம்பி, முதல்ல வந்து நீ என்ன பண்றேன்னா மற்றவர்கள் சொல்வதை வந்து நீ காது கொடுத்து கேளு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப என்னன்னா, நம்ம எதிர்க்க இருக்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கறத நம்ம முதல்ல கேட்கணும். அவங்கள பேச விடாம நாமளே வந்து தொடர்ந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். அடுத்தது, அதிகமா வந்து பேசாத, குறைவா பேசு அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்து நான் இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறான். உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு நீ வந்து பாரு அப்படின்றார். அப்புறமா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறான். ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீ வந்து ஆஹ் உன்னுடைய ஆர்வத்தை வந்து அமைதி காக்கணும், தவம் மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன என்னவா நீ என்ன நினைக்கிற, அதாவது உன்னுடைய பேச்சு எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து நீ மனசோட வச்சுக்கணும், அதுக்கப்புறம் நீ பாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த பையன் என்ன பண்றான், அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறப்போ அங்க வந்து ஒரு அரசன் இருக்கான். அந்த அரசன் கிட்ட என்ன பண்றாங்கன்னு கேட்டாக்கா வந்துட்டு ஆஹ் இவன் வந்து ஒரு நிகழ்ச்சியை பாக்குறான். அது வந்து நான் அப்புறமா சொல்றேன், என்ன நிகழ்ச்சியை பாக்குறான் அப்படிங்கறத நான் அப்புறமா சொல்றேன். அரசர் வந்து எல்லாரையும் வந்து கேட்கிறாரு, யார் இதை செய்தாங்க, யார் இதை செய்தாங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டே இருக்கிறப்போ யாருமே வந்து எனக்கு தெரியாது, நிறைய பேர் வந்து பொய் சொல்றாங்க. அப்புறம் இந்த பையன் என்ன சொல்றான், நான் சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு தனக்கான வாய்ப்பு வரும்போது வந்து அவன் கையை தூக்குறான். சொல்றப்போ இந்த தவறை வந்து இன்னார் தான் செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அப்போ என்ன சொல்ற, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படின்னாக்க இந்த பையன் வந்து பொய் சொல்றான்னு பார்த்தாக்கா அப்ப வந்து சொல்றாங்க, அரசன் சொல்றான், இல்ல அவன் பொய் சொல்லல. ஏன் அவன் பொய் சொல்லல அப்படின்னாக்கா, அவன் வந்து அவனுடைய பார்வைகள் வந்து நேர் குத்தி நிக்குது. மன்னருக்கு மன்னன் தான் அப்படின்னு பயப்படாம எப்பவுமே நம்ம எப்படி பண்ணா, நம்ம முன்னாடி இருக்கிறவங்க யாரானா இருந்துட்டு போட்டோம், எப்படியானா இருந்துட்டு போட்டோம், அவங்களுடைய கண்களை வந்து நேரா பார்க்கணும் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. அப்ப அந்த பையன் என்ன பண்றான், அரசனுடைய கண்ணை வந்து நேரா வந்து பார்த்து தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை தெளிவாக சொல்றான். சொல்றப்ப என்ன ஆகுது, அரசன் வந்து இவன் தான் வந்து உண்மையை சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆஹ் அந்த யார் குற்றம் புரிந்தாங்களோ அவங்க வந்து சரியான தண்டனை கொடுக்குறாங்க. தவறான, அதாவது குற்றம் சுமத்த தவறு செய்யாதவர் வந்து அவருடைய குற்றத்தை வந்து இந்த பையன் வந்து நீக்கிறான். அதனால வந்து அவனுக்கு வந்து ஒரு எல்லாருமே வந்து இவனோட பேச்சை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து இவன் வந்து வெளிப்படுத்துகிறான். இதுதான் வந்து வாழ்க்கையோட இது. அதனால வந்து எப்பவுமே வந்துட்டு ஆஹ் தனக்கான வாய்ப்பு வரும்போதெல்லாம் நம்ம காத்துட்டு இருக்கணும். அது கிடைக்கிறப்ப அதை நல்ல முறையில வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இப்ப கேளுங்க உங்களுடைய தொடர்ந்து இந்த பாடலை.